முழு மகாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் அருள் செல்வ பேரரசன் தொடர்வது ஆதி பருவம் பகுதி மூன்று ஆ தலைப்பு பௌசியனும் புதங்கரும் பௌஷியா அண்ட் புதங்கா ஆதி பருவா செக்ஷன் த்ரீ பி மகாபாரதா என் தமிழ் இப்பொழுது இப்பதிவிற்குள் நுழைவோம் அயோதா தௌம்யாவின் மற்றொரு சிடனான வேதா என்று அழைக்கப்பட்டவனை அவனது குரு அயோதா தௌம்யா அழைத்து வேதா எனது மகனே எனது இல்லத்திலேயே சில நாட்கள் தங்கியிருந்து எனக்கு சேவை செய் அது உனக்கு லாபத்தை தரும் என்றார் வேதாவும் அவரது இல்லத்திலேயே தங்கி எப்போதும் சேவை செய்ய தயாராக இருந்தான் அந்த வீட்டிற்காக வெயில் குளிர் பசி தாகம் என அனைத்தையும் முணுமுணுப்பின்றி தாங்கி ஒரு இருதை போல உழைத்தான் குரு அயோதா தௌமியாவும் மனநிறைவு கொண்டார் வேதா நற்பேரும் உலக ஞானத்தையும் அடைந்தான் இதுவே வேதாவின் சோதனை வேதா தனது குருவிடம் அனுமதி பெற்று தனது கல்வியெல்லாம் முடித்து அங்கிருந்து விடைபெற்று இல்லற தர்மத்தை ஏற்று வாழ்க்கை நடத்தினான் அவனது வீட்டில் அவனுக்கு மூன்று சீடர்கள் இருந்தனர் தானே குருவின் வீட்டில் அதிக கஷ்டப்பட்டு வந்ததால் அவர்களுக்கு எந்த கடுமையான வேலையும் கொடுக்காமல் பார்த்து வந்தான் வேதா சில காலத்திற்கு பிறகு இரு சத்திரியர்களான ஜனமேஜயனும் பௌசியனும் வேதாவை குருவாக ஏற்றனர் ஒரு நாள் வேதா வேள்வி நடத்த வெளியூர் செல்ல வேண்டியிருந்ததால் தனது சீடர்களில் ஒருவனான உதங்காவை வீட்டை கவனிக்கும் பொறுப்பை ஏற்க வைத்துவிட்டு என்னவெல்லாம் வீட்டில் நடக்க வேண்டுமோ அதுவெல்லாம் உன் கவனத்தின் பேரில் நடக்கட்டும் என்று சொல்லி சென்றுவிட்டார் உதங்கா எப்போதும் கவனத்துடன் அலுவல்களை கவனித்து வந்தான் அப்படி உதங்கா எல்லாவற்றையும் கவனித்து வந்தபோது அந்த இல்லத்திலிருந்த பெண்கள் கூடி வந்து ஓ உதங்கா உனது எஜமானி புத்திர பேருக்கான சரியான காலத்தில் இருக்கிறாள் உனது குரு வேதாவும் இல்லை ஆகையால் நீ குருவின் இடத்திலிருந்து தேவையானதை என்றனர் அதற்கு உதங்கா பெண்களின் உத்தரவின் பேரில் நான் அப்படி செய்வது சரியாகாது சரியற்றதை செய்ய நான் எனது குருவால் உத்தரவிடப்படவில்லை என்றான் குருவேதா தனது பயணத்தை முடித்துக் கொண்டு திரும்பினார் நடந்தது அத்தனையும் அறிந்தார் உதங்காவை குறித்து மிகுந்த மனநிறைவு கொண்டு உதங்கா எனது மகனே உனக்கு என்ன உதவியை நான் அளிப்பது உன்னால் நான் நன்றாக சேவிக்கப்பட்டேன் அதனால் நமது நட்பு பெருகிற்று அதனால் நான் உன்னை விடுவிக்கிறேன் உனது ஆசைகள் அனைத்தும் நிறைவடையட்டும் என்றார் குரு வேதாவால் இப்படி விடுவிக்கப்பட்ட உதங்கா நீங்கள் விரும்பியதை நான் செய்ய எனக்கு உத்தரவு கொடுங்கள் பயன்பாட்டுக்கு முரணாக கல்வியை அளிப்பவனும் அதை பெறுபவனும் இருந்தால் அந்த இருவரில் ஒருவர் இறப்பர் அல்லது இருவருக்குள்ளும் பகை ஏற்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது ஆகையால் உங்கள் விடுவிப்பு எனக்கு கிடைத்தாலும் குருவுக்கான காணிக்கையாக உங்களுக்கு நான் ஏதாவது செய்துவிட்டுச் செல்ல விரும்புகிறேன் என்றான் அவனது குரு வேதா இதை கேட்டு உதங்கா எனது மகனே சிறிது நேரம் பொறுத்திரு என்றார் சிறிது காலம் கழித்து உதங்கா மறுபடியும் உங்களுக்கு விருப்பமானதை என்னிடம் காணிக்கையாக கேளுங்கள் என்றார் அதற்கு குரு வேதா எனதன்பு உதங்கா நீ பெற்ற கல்விக்கான காணிக்கையாக ஏதாவது பெரும்படி நீ அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கிறாய் ஆகையால் உள்ளே சென்று உனது எஜமானியிடம் என்ன வேண்டும் என்று கேள் அவள் கேட்பதை கொண்டு வந்து காணிக்கையாக கொடு என்றார் உதங்கா தனது குரு வேதாவின் மனைவியிடம் சென்று அம்மா குரு என்னை வீட்டுக்கு செல்ல அனுமதித்து விட்டார் நான் கற்ற கல்விக்கு ஏதாவது காணிக்கை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறேன் அப்படிச் செய்தால் நான் இங்கிருந்து கடனாளியாக போக வேண்டியதில்லை நான் என்ன கொண்டு வர வேண்டும் என எனக்கு உத்தரவிடுங்கள் என்றான் இப்படி கேட்கப்பட்ட குரு வேதாவின் மனைவி சொன்னார் மன்னன் பௌசியனிடம் சென்று ராணியின் ஒரு ஜோடி கம்மலை பிச்சையாக கேட்டு அதை இங்கு கொண்டு வா இன்றிலிருந்து நான்காவது நாள் புனிதமான நாளாகும் அன்று விருந்திற்கு வரும் அந்தனர்கள் முன்னிலையில் அந்த கம்மல்களுடன் காட்சியளிக்க விரும்புகிறேன் இதையும் கொள் நீ இதில் வெற்றி கொண்டால் நற்பேறு உன்னை தேடி வரும் தோல்வியுற்றால் என்ன நன்மை கிடைக்கும் என்று நீ எதிர்பார்ப்பாய் என்றாள் இப்படி உத்தரவிடப்பட்ட உதங்கா அங்கிருந்து கிளம்பினான் அப்படியே வீதியோரமாக நடந்த செல்கையில் இயல்புக்கு மிக்க பெரிய தோற்றத்தில் ஒரு காளையும் அதன் மீது அசாதாரண உடலமைப்பு பெற்ற மனிதன் அமர்ந்திருப்பதையும் பார்த்தான் அந்த மனிதன் உதங்காவை பார்த்து இந்த காளையின் சாணத்தை சாப்பிடு என்றான் உதங்கா உடன்பட விரும்பவில்லை அந்த மனிதன் மறுபடியும் ஓ உதங்கா ஆராயாமல் சாப்பிடு உனது ஆசானும் இதற்கு முன் இதை சாப்பிட்டிருக்கிறார் என்றான் உதங்கா சம்மதித்து சாணத்தை சாப்பிட்டு அந்த காளையின் சிறுநீரை குடித்து கைகளையும் வாயையும் சுத்தப்படுத்தி கொண்டு மரியாதையாக இருந்து மன்னன் பௌசியன் இருக்குமிடம் சென்றான் அரண்மனையை வந்தடைந்ததும் மன்னன் பௌசியன் அமர்ந்திருப்பதை கண்டான் அந்த மன்னன் பௌசியனை அணுகிய உதங்கா தனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்ததோடு நான் உன்னிடம் ஒரு கோரிக்கை வைக்கவே வந்தேன் என்றான் மன்னனும் பதில் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஐயா நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் உதங்கா சொன்னான் உனது ராணியின் ஒரு ஜோடி கம்மல்களை எனது குரு வேதாவின் மனைவிக்கு பரிசாக கொடுப்பதற்கு அதை பிச்சையாக கேட்டு வந்தேன் என்றான் மன்னன் பௌசியன் உள்ளே பெண்கள் இருக்கும் அறைகளுக்குச் சென்று ராணியைக் கண்டு அவளிடம் வாங்கிக் கொள்ளும் என்றான் உதங்கா பெண்களின் அறைகளுக்குச் சென்று ராணியை கண்டுபிடிக்க முடியவில்லை திரும்பவும் மன்னனிடம் வந்து இதுவல்ல நீ என்னை நடத்த வேண்டிய முறை நீ என்னை இப்படி ஏமாற்றக்கூடாது ராணி அந்த அறைகளில் இல்லை என்னால் அவளை காண முடியவில்லை என்றான் இதைக் கேட்ட மன்னன் சற்று நேரம் யோசித்தான் பின்பு ஐயா சற்று கவனத்துடன் பாரும் நீர் ஏதாவது அசுத்தங்களால் ஏற்பட்ட தொடர்பால் மாசடையவில்லை என்பது உறுதிதானா எனது ராணி கற்புக்கரசியாவாள் மாசுள்ளவர்கள் அவளை காண இயலாது அவளும் தன்னை மாசுள்ளவர்கள் வந்தியில் வெளிப்படுத்த மாட்டாள் என்றார் இப்படி சொல்லப்பட்ட உதங்கா சிறிது நேரம் யோசித்து விட்டு ஆம் அப்படித்தான் இருக்க வேண்டும் அவசரத்தில் உணவருந்திவிட்டு நின்றபடியே சுத்திகரிப்பு சடங்கை செய்தேன் என்றார் மன்னன் பௌசியன் இதுதான் வரம்பை மீறிய குற்றம் நின்றபடி சடங்கை மேற்கொள்ளும் போது அப்படி செய்தல் கூடாது என்றான் உதங்காயை ஏற்றுக்கொண்டு கிழக்கு நோக்கி உட்கார்ந்து தனது முகம் கை கால்களை சுத்தமாக கழுவினான் பிறகு சத்தமிடாமல் மூன்று முறை எச்சில் படாது வெதுவெதுப்பில்லாத நீர் தனது குடலை அடையும் வரை உறிஞ்சினான் தனது முகத்தை இருமுறை துடைத்தான் பிறகு நீரை வைத்து தனது உறுப்புகளை தொட்டான் இவை எல்லாவற்றையும் செய்து மறுபடியும் பெண்களின் அறைகளுக்குள் நுழைந்தான் இம்முறை ராணியை கண்டான் ராணியும் அந்த உதங்காவை தெரிந்து கொண்டு வாருங்கள் ஐயா நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள் உதங்கா சொன்னான் அந்த உன்னிடம் கம்மல்களை பிச்சையாக கேட்கிறேன் அவற்றை எனது குரு வேதாவுக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டும் என்றான் ராணி மிகுந்த விருப்பத்துடன் உதங்கரின் நன்னடத்தைக்கு பரிசு கொடுக்க எண்ணி தனது கம்மல்களை கழற்றி கொடுத்தாள் கொடுத்துவிட்டு இந்த கம்மல்களை பாம்புகளின் அரசனான தக்ஷன் இந்த கம்மல்களை பத்திரமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்றாள் இப்படி சொல்லப்பட்ட உதங்கா சொன்னார் பெண்ணே பயங்கொள்ளாதே பாம்புகளுக்கு தலைவன் தக்ஷன் என்னை பிடித்துவிட முடியாது என்று சொல்லிவிட்டு பிராணியிடம் விடை பெற்றுக் கொண்டு பௌசியன் முன்பு வந்து பௌசியா மனம் நிறைந்தேன் என்றான் பௌசியன் உதங்காவிடம் சொன்னான் கொடையாக கொடுக்கப்படும் சரியான பொருள் நீண்ட இடைவேளைக்கு பிறகே கிடைக்கும் நீர் தகுதியுள்ள விருந்தினர் அதனால் உம்மை வழிபட விரும்புகிறேன் சற்று பொறுத்திரும் என்றான் உதங்கா சொன்னான் சரி நான் பொறுத்திருக்கிறேன் தயாராக வைத்திருக்கும் சுத்தமான பொருட்களை விரைவாக வரவைக்குமாறு வேண்டுகிறேன் என்றான் மன்னன் பௌசியன் ஏற்றுக்கொண்டான் உதங்காவும் மகிழ்வுடன் இருந்தான் தனது முன்பாக வைக்கப்பட்ட உணவு குளிர்ந்ததாகவும் சுத்தமற்றதாகவும் மேலும் அதில் முடியும் இருந்ததால் உதங்கா கோபத்துடன் நீ எனக்கு சுத்தமற்ற உணவை கொடுத்ததால் நீ பார்வையை இழப்பாய் என்று சபித்தான் பதிலுக்கு பௌசியனும் சுத்தமாக இருக்கும் உணவை சுத்தமற்றது என்று சொன்னதால் நீ பிள்ளை பேரில்லாமல் போவாய் என்று சபித்தான் உதங்கா சொன்னான் இது முறையல்ல எனக்கு சுத்தமற்ற உணவை பரிமாறி பதில் சாபம் வேறு தருகிறாயா கண்ணால் சாட்சி கண்டு உன்னை நீ திருப்திப்படுத்திக் கொள் என்றான் பௌசியின் உணவு சுத்தமற்றதாகத்தான் இருக்கிறது என்று தானே கண்டுகொண்டான் அந்த உணவு குளிராகவும் முடியுடனும் யாரோ பின்னலிடாத பெண்ணால் தயாரிக்கப்பட்டிருப்பது என்பதை உணர்ந்து முனியை சாந்தப்படுத்த முயன்றான் ஐயா உம்முன்னால் வைத்த உணவு குளிர்ந்ததாகவும் முடியுடனும் இருக்கிறது சரியான அக்கறையுடன் இந்த உணவு தயாரிக்கப்படவில்லை ஆகவே என்னை மன்னித்துக் கொள்ளும் நான் குருடாகாமல் காப்பாற்றும் என்றான் உதங்கா சொன்னான் நான் என்ன சொல்கிறேனோ அது நடந்தே தீரும் இருந்தாலும் நீ குருடானாலும் மிக விரைவில் பார்வையை அடைவாய் உனது சாபத்தையும் நீ திரும்ப பெற்றுக் கொள் என்றான் சொன்னான் எனது சாபத்தை திரும்ப பெற என்னால் இயலாது ஏனென்றால் எனது கோபமும் இன்னமும் தணியவில்லை ஆனால் உமக்கு இது தெரியாது அந்தணனின் வார்த்தைகள் என்னதான் கூறிய கத்தியைப் போன்று இருந்தாலும் அவனது இதயம் புதிதாகக் கடைந்த வெண்ணையைப் போன்று மிருதுவானது இது அப்படியே ஷத்ரியர்களிடம் பார்த்தால் அவனது வார்த்தைகள் மெதுவான வெண்ணையைப் போன்றும் அவனது இதயம் கூறிய கத்தியைப் போன்றும் இருக்கும் அப்படி இருப்பதால் நான் கொடுத்த சாபத்தை என்னால் திரும்பப் பெற இயலவில்லை அதனால் நீர் வந்த வழியே போம் என்றான் உதங்கா சொன்னான் நீ சுத்தமற்ற உணவினைத்தான் கொடுத்தா என்பதை நான் காண்பித்தேன் நீ என்னை சாந்தப்படுத்தினாய் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சுத்தமான உணவை சுத்தமற்றது என்று நான் சொன்னதாக கருதியே எனக்கு பிள்ளை பேரற்று போகட்டும் என்று சபித்தாய் ஆனால் உணவு சுத்தமற்றதாகவே இருந்தது ஆகையால் உனது சாபம் என்னை ஒன்றும் செய்யாது இதில் நான் உறுதியாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு உதங்கா அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான் இத்துடன் ஆதிபருவம் பகுதி மூன்று அ பௌசியலும் உதங்கரும் இப்பதிவு நிறைவுற்றது